Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம thuthuvalai rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. மழை காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் அதிக பேருக்கு சளி பிடிக்கும். அந்த டைமில் இந்த thuthuvalai rasam நம்ம செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக சளி இருமலும் நல்லா குணமாகுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம தூதுவளை இலையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தூதுவளை செடியில் முள் நிறையா இருக்குங்க. அதனால் கையால் செய்யாமல் ஒரு சிசரால் ஒவ்வொரு இலையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்து செய்யணும். இலைக்கு பின்னாடியும் முள் இருக்கும். அதனால் ஒவ்வொரு இலையும் தொடும்போது பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இருக்கிற எல்லா இலையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு தக்காளி பழத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு தோலோடு நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தாளிப்புக்கு கடுகு, 2 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேங்க. மிளகு ஜீரகம் வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பெருங்காயத்தூளுங்க தேவையான அளவு. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம தூதுவளை இலையை நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். இதை வந்து மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இப்போ நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணுங்க. அதே சமயத்தில் கடுகு நல்லா பொரியட்டும். அடுத்து நம்ம நசுக்கி வச்சுருக்கிற பூண்டை ஆட் பண்ணிக்கலாங்க. தோலோடு தான் நசுக்கி வச்சுருக்கோம். அடுத்து வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லேசாக கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தை இதுமாதிரி கையால் நல்லா பிழிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தூதுவளையை நம்ம இதனோட சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த தண்ணிலாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை நம்ம இதனோட சேர்த்துக்கலாங்க. ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தாலே போதுங்க. ஏன்னா நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம மிளகு சீரக பொடியை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இறக்கிடலாம். ஒரு கலர் கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் மிளகு சீரக பொடி நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த thuthuvalai rasam நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.